அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க மூமின்களே, குர்ஆனில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்றாவது சூறாவை எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் சூரா நூஹுங்க. நூஹு நபி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பேரில் உள்ளதான் இந்த சூரத்து நூஹு. இந்த நூஹு வந்து சூரா நூஹு எழுபத்தி ஒன்று. இது மக்கால இறங்கின சூறா. இதனுடைய திருவசனங்கள் எடுத்தீங்கன்னா இருபத்தெட்டு திருவசனங்களை கொண்டதான் இந்த சூறாங்க. இது வந்து எதற்காக அப்படின்னு சொன்னால், இந்த சூரா நூஹை வந்து நமக்கு வந்து பகைவர்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாளுக்கு நாள் வந்து பகைவர்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த பகைவர்கள்லேருந்து நம்ம பாதுகாப்பு பெறுறதுக்கு வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால், இந்த சூரா நூஹை வந்து நாம் என்ன செய்யணும், தினமும் ஓதிட்டு வந்தோம்னு சொன்னால் அல்லாஹ் தாலா நம்முடைய பகைவர்களுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். எனவே அப்படிப்பட்ட இந்த சூரா நூஹை ஓதிக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் நாம் உதவி தேடிக்கொள்வோம். அல்லாஹ் நம்முடைய பகைவர்களிருந்து தீங்கிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு.